இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற கிணத்தை வந்து பார்த்திங்கன்னா மூடிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதுங்களா? ஆமாங்க, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணத்தை 30 32 அடி வெட்டிட்டு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி மூடிட்டு அது மேலே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எந்த ஊரில் என்ன ஏதுங்கிறது எல்லா டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? லாஸ்ட்டில் வீடியோ எண்டில் பாருங்கள், இந்த இடத்த விவசாயம் பண்ணதை நம்ம வீடியோவில் காட்டியிருப்போம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த கிணறு எந்த இடத்த வெட்டி இந்த மாதிரி மூடினாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தளவாய்ப்பட்டினம் அப்படிங்கிற ஊர் வந்துருங்க. இங்கே ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நீரோட்டம் பார்த்தது, டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டுனது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனல் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். இது வந்து கிணறு வெட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறோம், சரிங்களா? இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து அவங்க வந்து டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டி கிணறு வெட்டியிருந்துருக்கிறாங்க. கிணறு வெட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு 10 அடி வெட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல் மாறாமல் ஒரே கல்லாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி நீரோட்டம் பார்த்து இதுலேயே இது கீழே வெட்டலாமா இல்லை வேறு இது கிணறு வெட்டிக்கலாமா, வேறு பாயிண்ட் இது கொடுக்குறீங்களா, கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாமளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணத்து எல்லாமே செக் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிணத்தை வந்து நம்ம கீழே நீரோட்டம் பார்த்து செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா கீழே நம்ம இதுக்கப்புறம் ஆழப்படுத்தினாலும் ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உறுதியாக சொல்ல முடியல. ஏன்னா அந்த மாதிரி இடத்துல தான் அவங்க கிணறு வெட்டியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மனசுக்கு திருப்தியாக இல்லை. அதனால் உண்டானது இதுதான். கீழே வெட்டினாலும் உங்களுக்கு வந்து கசிவுகளுக்கு இது வந்தாலும் வரலாம். மற்றபடி தண்ணி ஓரளவுக்கு அந்த கேப் ஒரு அரை தண்ணி முக்கால் தண்ணி வர மாதிரி கேப்பில் எதுவும் பெருசாக விழாகுது அப்படிங்கிற மாதிரி நமக்கு உண்டான கருத்தை ஓப்பனாக சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சரி இந்த கிணறு வேண்டாம், சரி வேறு நீங்கள் ஒரு பாயிண்ட் வேணால் மார்க் பண்ணி கொடுங்க, அதில் நாங்கள் டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு திருப்பி அந்த கிணறு வெட்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்படி நம்ம அவங்க தோட்டத்தில் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு 2 இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதில் ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம், இந்த செடிக்காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த நீங்கள் கிணறு வெட்டினா ஓரளவுக்கு நல்ல கசிவுகளும் இருக்கும். மட்டமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 அடி வெட்டுறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மட்டமாவது நமக்கு கம்பல்சரி வரும். அப்படி மாதிரி ஒரு இந்த இடத்த ஒரு இடத்த சூஸ் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து பாறைகளோட அமைப்பை அதையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அடுக்குகள் மாறி மாறி தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு 5 அடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே மண் தான் இருக்கும். அதுக்கும் கீழே ஓரளவுக்கு கெட்டிக்கல்லாக இருக்கும். கல் வந்து அடுக்கடுக்காக வெங்கக்கல் கருங்கல் மாறி மாறி வரும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பாயிண்ட்டை நம்ம இந்த இடத்த சூஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர் கிடச்சி அந்த 3 லேயர்லேருந்தே நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 55 அடி 60 அடிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 2 மட்டம் கிடைக்கும். ஒரு 30 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டமும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 52 55 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மட்டமும் கிடைக்கும்.
நீங்கள் ரெண்டு மட்டம் கரெக்டாகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 தண்ணியாட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருந்தோம் அந்த இடத்த. இப்போ இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கருங்கல் மட்டமும் கிடைக்கும், வெங்கக்கல் மட்டமும் கிடைக்கும். இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 அடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே மண்ணாட்டத்தான் இருக்கும், மண் காக்கா மாதிரி இந்த மாதிரி தான் வரும். அதுக்கும் ஒரு 18 அடி கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கல் கெட்டி கல் வரவே ஸ்டார்ட் ஆகும். அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-35 அடிக்குள்ளேயே ஒரு கேப் கண்டிப்பாக வரும். அதில் ஒரு முக்கால் தண்ணி அது கண்டிப்பாக வரும். நீங்கள் இந்த இடத்தையுமே சரி அந்த இடத்தையுமே சரி கம்பல்சரி டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிணறு வெட்ட ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். எங்கே போய் பார்த்தாலும் கிணறு வெட்டுறதுக்கு வந்து நம்ம டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு கிணறு வெட்டுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். அது எதனால் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ நிறைய வீடியோ சொல்லியிருக்கோம், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளேயே மறுபடியும் கால் பண்ணியிருந்தாங்க, இப்படி வண்டி வந்துருக்கு ட்ரில் பண்ணுறோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புழுதிக்காட்டில் இருக்கிற பாயிண்ட் ஏதோ ஃபஸ்ட்டு ட்ரில் பண்ணுறோம் அப்படின்ட்டு ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது நம்ம சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா 32 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடச்சிருக்குது. அதில் ஒரு முக்கால் தண்ணி அரை தண்ணிக்கு மேலே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 56 அடி அந்த ரேஞ்சில், 54 அடி 56 அடி அந்த ரேஞ்சில் போய் கிடச்சிச்சு. மொத்தமாக ஒரு 70 அடியாட்டு ஓட்டி ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒரு 1.5 தண்ணிக்கு மேலே கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பரவாயில்ல, இந்த இடத்த மனசுக்கு திருப்தியாக இருக்குது, இந்த இடத்தையே வந்து கிணறு வெட்டிடலான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார், சரிங்களா. இப்போ இந்த இடத்துல வந்து அவங்க கிணறு வெட்டலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய கிணறு வந்து பார்த்திங்கன்னா மூடிடலாம், அதை 30-32 வெட்டியிருக்காங்க பார்த்திங்களா. அந்த கிணத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கல் மண்ணெல்லாம் போட்டு அந்த இடத்தையும் மூடிடலாம், அது தேவையில்லாமல் எதுக்கு, கல் மொட்டை கல்லாக போயிடுச்சு, தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல, அதனால் அந்த மூடிடலாம் தேவையில்லாமல் எதுக்கு அப்படின்ட்டு அந்த கிணத்து மூடிட்டாங்க. மூடிட்டு இந்த கிணறு வெட்ட ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த கிணறு வெட்ட வெட்ட நமக்கு கால் பண்ணாங்க. 10 அடி போச்சு, 5 அடி, 20 அடி, கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 அடியோட போயிடுச்சு. ஒரு 30 அடி அந்த ரேஞ்சில், ஒரு 30, 25 டு ஒரு 30 அடி அந்த ரேஞ்சுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா அவங்களே சைடு போர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சைடு போர் ஓட்டி பார்த்துருக்காங்க. அது ஓரளவுக்கு அவங்களுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கு. இப்போ இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 40-45 அடியோட போயிடுச்சு. ஒரு 50 அடி இல்லை 55 அடி வெட்டிடலான்ட்டு இருக்கோம். இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு போர் ஓட்டிடலான் இருக்கோம். ஏன்னா கிணத்து வேலை எல்லாமே முடிச்சிடலாம். சைடு கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 55 அடி வெட்டி சைடு போர் ஓட்டி பாம்பரிசி எல்லாமே கட்டி வேலையை முடிச்சிடலான் இருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சைடு போருக்கு வந்து பார்த்து கொஞ்சம் நீரோட்டம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு நம்மள்ட்ட கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. இப்போ இருக்கிறதுலையே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிணத்துலேயே நல்ல தண்ணி வசதி இருக்குது சார், கசிவுலும் அதிகமாக இருக்குது, நீர்மட்டம் கேப் அடுத்தடுத்து கேப் நல்லா கேப் விழுந்து அதுலேயும் தண்ணி நல்லா உள்ளே ஊற்றுறதை நீங்களே வந்து கண் கூட பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களும் இருந்தாலும் இதெல்லாம் ஓரளவுக்கு மேல் மட்டம் தான். நமக்கு இன்னும் கீழே ஒரு 45-50 அடியில் சைடு போர் ஓட்டி அதில் வந்து தண்ணி வந்துச்சுன்னா பின்னாடி வெய்ய காலத்துலேயும் நல்லா சப்போர்ட் பண்ணும். அதனால் எல்லாம் இருந்தாலும் இப்போவே கிணத்து வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நீரோட்டம் பார்க்க கூப்பிட்ருக்காங்க. நாமளும் அங்கே போய் சைடு போருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்துட்டு அடுத்து வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்போம் பார்த்திங்களா, இந்த கிணத்தை வந்து மூடிட்டாங்க, மூடி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க மேலே அப்படின்ட்டு. அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் தான் காட்ட போகிறோம். அது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இங்கே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருக்குது. அந்த தென்னை மரத்துக்கு பக்கத்தில் அந்த மரம் இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த மரத்துக்கு பக்கத்தில் அந்த கிணறு ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இருந்தது. இப்போ வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த கிணத்தை வந்து அந்த கல் மண்ணெல்லாம் போட்டு மூடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரணை போட்டாங்க. அதாவது கரும்பு பயிர் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லபடியாக வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஈல்டு நல்லா ஈல்டாக கிடச்சிருக்கு. இது அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் பார்த்து போர் போடுதல், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுதல், கேணி வெட்டுதல், சைடு போர் அமைத்தல், இந்த மாதிரி அது சம்மந்தம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு புது புது அனுபவம் எதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அது உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலை கூட அமையலாம், அல்லது உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட பயனுள்ள தகவலை கூட அமையலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோவும் உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில், போர் அமைக்கிறதுல, சைடு போர் அமைக்கிறதுக்கு, என்ன கிணறு வெட்டுவதற்கு, கேணி வெட்டுவதற்கு, நீரோட்டம் பார்ப்பதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைன் மூலிமா, எஃப்எம்பி மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்கிறதெல்லாம் ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். அதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.